அனைவருக்கும் வணக்கம். ஒவ்வொரு ராசிகளும் அந்த ராசிகளின் தன்மை, அதாவது சரம், ஸ்திரம், உபயம் என்ற மூன்று அடிப்படையிலேயே குணங்கள் அமைகிறது என்பதை ஜோதிடமானது சொல்கிறது. இதில் சரம் என்றால் வேகமாக நகரும், வேகமாக செயல்படுபவர்கள் என்று பொருள். ஸ்திரம் என்றால் நிதானமாக செயல்படுபவர்கள் என்று உபயம் பொருள். உபயம் அப்படி என்றால் இரண்டிற்கும் நடுவே சில இடங்களில் இதை செய்யவா அதை செய்யவா என்ற ஒரு சிந்தனை உடையவர்களாக இருப்பார்கள். இந்த பன்னிரண்டு ராசிகளில் இந்த மூன்று தன்மைகள் மாறி மாறி வரக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. இதில் சரம் ராசிக்காரர்கள் எந்த ஒரு செயலையும் வேகமாக செய்வார்கள். ஸ்திரம் ராசிக்காரர்கள் பொறுமையாக யோசித்து இதை செய்யலாமா செய்யக்கூடாதா என்ற ஒரு சிந்தனை உண்டு. உபயம் ராசிக்காரர்கள் ஐயோ இதை செய்யவா வேண்டாமா என்ற இரு குழப்ப மனநிலையிலே இருப்பார்கள். இது அந்த அந்த நபர்களின் ராசியின் உடைய மனிதர்களின் தன்மையாகவே நாம் தெரிந்து கொள்ளலாம். உற்றார் உறவினர்கள் அவ்வாறு இருக்கிறார்கள் என்பதை ஆராய்ந்து பார்த்தாலே நமக்கு அது தெளிவாக புலப்படும்.